உங்க வாழ்க்கையில் இருக்கிற சாபத்தின் வேர்கள் இயேசுவின் நாமத்துல பட்டு போவதாக, சாபத்தின் கூறுகள் தகர்க்கப்படுவதாக. எந்தெந்த ரூட்டை பயன்படுத்தி பிசாசு உள்ளுக்குள்ள வந்து உங்க வாழ்க்கையை பாழாக்கி உங்களை ஒரு குற்றவாளி போல பாவ கரை பிடித்தவனா நிறுத்தி வைத்திருக்கிறானோ, அவன் அக்யூஸ் பண்ற அளவுக்கு வைத்திருக்கிறானோ, அது எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றி போடுவார். உலகத்தான் பார்க்கறதுக்கு வேணா நீங்க பன்னியோட கட்டி புரண்டவங்க மாதிரி கண்ணுக்கு தெரியலாம். ஆனா தகப்பன் பார்த்தபோது என்ன செய்தார் தெரியுமா? நீ சட்டையை மாத்திட்டு வான்லாம் சொல்லல, கட்டி அணைத்தார். அந்த அழுக்கு சரீரத்தை, அந்த நாற்றம் பிடித்த சரீரத்தை அப்படியே முத்தமிட்டார். அது எங்க முத்தமிட்டார் தெரியுமா? அவன் கழுத்தை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்தார். நீ மகனே, நீ நீ பாவ சேட்டுல உழண்டு பிறண்டுட்ட, மகளே நீ பிறண்டுட்ட, நீ பன்னியோடு பன்னியா உட்காந்து பிறண்டுட்ட. ஆனா நான் அதை நீ நினைக்கிறது இல்லை. உன்னை பார்க்கும்போது வேலைக்காரனா பார்க்க போறதில்லை, என் பிள்ளையா நான் பார்க்கிறேன்.